ரீயூனியன் பார்ட்டியில் முன்னாள் காதலனோடு ஒன்றிணைந்து கட்டிய கணவனுக்கு ட்ரம்மில் சமாதி கட்டிய சம்பவம் வட இந்தியாவில் உள்ள கணவர்கள் மத்தியில் மிகப்பெரிய பீதியை ஏற்படுத்தியிருந்தது. நார்த் இந்தியாவிற்கு ஒரு மஸ்கன் ஷாஹில் சுக்லா ஜோடி என்றால் சவுத் இந்தியாவிற்கு நாங்கள்தான் என ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டு கணவரின் கதை முடித்திருக்கிறார்கள் கேரளாவைச் சேர்ந்த சந்தோஷ் மினி நம்பியார் ஜோடி. ஸ்கூல் ரீயூனியன் பார்ட்டியில் பழைய நினைவுகளோடு பேசி பழகியவர்கள் கணவரை கொலை செய்ய துணிந்தது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள விசாரணையில் களமிறங்கினோம். கேரள மாநிலம் கண்ணூர் அருகே உள்ள மாதாமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராதாகிருஷ்ணன் மினி நம்பியார் தம்பதியினர். சொந்தமாக லோடு ஆட்டோ வைத்து பிழைப்பை நடத்தி வந்த ராதாகிருஷ்ணன் அழகான மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார். இந்நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மினி நம்பியாரின் பள்ளி சிநேகிதர்கள் ஸ்கூல் ரீயூனியன் பார்ட்டிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். அதில் கலந்து கொள்ள வேண்டுமென மினி நம்பியார் கணவரிடம் கேட்டிருக்கிறார். நாற்பத்தி இரண்டு வயதிலும் கூட மனைவியும் அவருடைய கிளாஸ்மேட்ஸும் இன்னும் குழந்தையாகவே இருப்பதாக நினைத்த ராதாகிருஷ்ணன் மனைவியை ரீயூனியன் பார்ட்டிக்கு அனுப்பி வைத்துள்ளார். இருபது வருடங்களுக்கு பிறகு பழைய நண்பர்கள் மீண்டும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பார்ட்டியில் மினி நம்பியாரும் பெரும்படாவு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷும் மனம் விட்டு பேசி மகிழ்ந்துள்ளனர். திருமணமான பிறகும் கூட சந்தோஷ் டீனேஜில் இருந்தவாறே அவர் மீது காட்டிய அக்கறை மினிக்கு மிகவும் பிடித்து போயிருக்கிறது. நைன்டி சிக்ஸ் மெய்யழகன் படத்தில் வருவதைப் போல தங்களுடைய உறவும் சூப்பர் குட்டாக இருக்குமென ஃபீல் செய்திருக்கிறார்கள். ரீயூனியன் பார்ட்டியில் பேட்சப்பான சந்தோஷை மினி அவருடைய கணவரிடம் அறிமுகம் செய்திருக்கிறார். இந்நிலையில்தான் மினியின் கணவர் சொந்தமாக வீடு கட்டி வருவதை அறிந்த சந்தோஷ் அடிக்கடி கட்டுமான பணிகளை கவனித்துக் கொள்ள வந்திருக்கிறார். ராதாகிருஷ்ணனுக்கு உதவுவதைப் போல நடித்த சந்தோஷ் அவர் சவாரிக்கு செல்லும் கேப்பில் மினியிடம் தனிமையில் சந்தித்து உறவை வளர்த்துள்ளார்.
இந்நிலையில் இருவரின் நடவடிக்கைகளிலும் சந்தேகமடைந்த ராதாகிருஷ்ணன் சந்தோஷிடம் இனி மனைவியை சந்திக்க வரக்கூடாதென கண்டிஷன் போட்டுள்ளார். ஆனால் இந்த கட்டுப்பாட்டை மீறி இருவரும் ரகசியமாக நட்பை தொடர்ந்திருக்கிறார்கள். இதனால் கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை சச்சரவு நடந்திருக்கிறது. பாய் பெஸ்டியை பார்க்க வேண்டுமென அடம் பிடித்த மனைவியை ராதாகிருஷ்ணன் அடித்து துன்புறுத்த தொடங்கியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் கேர்ள் பெஸ்டியை சந்திக்க தடை போடும் கணவனை தீர்த்து கட்ட வேண்டுமென சந்தோஷ் முடிவெடுத்திருக்கிறார். சட்டென வில்லியாக மாறிய மினி நம்பியாரும் பாய் பெஸ்டியோடு சேர்ந்து இந்த சதி திட்டத்திற்கு கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளார். இதையடுத்து கொலை நடப்பதற்கு முன்பாக சென்ற மார்ச் மாதம் இருபதாம் தேதி மாலை நான்கு முப்பது மணியளவில் சந்தோஷ் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் டார்கெட்டை அட்டாக் பண்றதுதான் என் வேலை, நான் நிச்சயம் அதை செஞ்சு முடிப்பேன் என்று துப்பாக்கியோடு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். இந்த போஸ்ட் போட்ட அடுத்த சில மணி நேரங்களில் சந்தோஷின் துப்பாக்கியில் இருந்த தோட்டாக்கள் ராதாகிருஷ்ணனின் இதயத்தில் இறங்கி உள்ளது. இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்த ராதாகிருஷ்ணன் சம்பவ இடத்திலேயே துடி துடித்து பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். கேர்ள் பெஸ்டியை பார்க்க தடை போட்ட கணவனை தீர்த்து கட்டிய கையோடு மீண்டும் மாலை ஏழு இருபத்தி ஏழு மணியளவில் என் ஆள் மேல கை வைக்க கூடாதுன்னு உங்ககிட்ட சொன்னேன் கேட்டியா? என் உயிரை கொடுத்தாச்சும் என் ஆளை காப்பாற்றுவேன், உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது என்று ஃபேஸ்புக்கில் அடுத்த போஸ்டை பதிவிட்டு அனைவரையும் அதிர வைத்திருக்கிறார் சந்தோஷ். நடந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் ஏற்கனவே சந்தோஷையும் வெப்பன் சப்ளையர் சிஜோ ஜோஸ் என்பவரையும் கைது செய்திருந்தனர். இந்நிலையில் இன்று இந்த வழக்கில் மினி நம்பியாரையும் மூன்றாவது குற்றவாளியாக சேர்த்துள்ள போலீசார் அவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.